தூத்துக்குடியில் +2 தேர்வில் 589 மதிப்பெண் எடுத்த மாணவி ஷாலினியை விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பாராட்டி பரிசு வழங்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் +2 தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டது. இதில் தூத்துக்குடி பொன் சுப்பையா முதலியார்புரத்தைச் சேர்ந்த டிரைவர் ராதாகிருஷ்ணன் மகள் ஷாலினி தூத்துக்குடி அரசு உதவி பெறும் சுப்பையா வித்யாலயம் மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகின்றார். இவர் +2 தேர்வில் 589 மதிப்பெண் பெற்று பள்ளியில் முதலிடத்தில் பிடித்துள்ளார். அவருக்கு விஜய் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஷாலினியை பாராட்டி பரிசு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் விஜய் தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி நிர்வாகிகள் மீனாட்சி சுந்தரம், கண்ணன், பாலா, ஜான்சன், சுதாகர், விஜயகுமார், அந்தோணி, மாரியப்பன், ஜெயந்தி, பெத்துராஜ், அண்டோ, அக்னல், பிரியதர்ஷினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் மாணவி ஷாலினி தன்னை பாராட்டிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
என் பேர் ஷாலினி. நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் சுப்பையா வித்யாலயம் பள்ளியில் படிக்கிறேன். நான் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் முதல் மதிப்பெண் எடுத்திருக்கேன். அதுக்காக தமிழக வெற்றி கழகத்திலேருந்து தளபதி விஜய் அவர்கள் மூலியமாக கௌரவிக்கப்பட்டதில் நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. முதல் முறையாக எனக்கு அவங்கக்கிட்ட இருந்து கௌரவிக்கப்பட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தூத்துக்குடி மாநகரத்தில் அண்ணன் இளைய தளபதி விஜய் அவர்களின் ஆணையின்படி, புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் ஆலோசனைப்படி நாங்கள் சர்ச் பண்ணதில் தூத்துக்குடி சுப்பையா ஸ்கூலில் முதல் மதிப்பெண் பெற்ற நமது ஊர் மாணவி ஷாலினி அவர்களுக்கு இன்று சீல்டு கொடுத்து கௌரவிக்கப்பட்டது. மேலும் இவங்களுக்கு என்ன படிக்க ஆசைப்படுறாங்க, அதெல்லாம் வந்து நாங்கள் அண்ணன்கிட்ட எடுத்துகிட்டு போகிறோம். அவரால் முடிஞ்ச இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கோம். இது தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய ஒரு எங்களுடைய முதல் களத்தில் முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.